வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று தெரிந்து கொள்ளப் போகும் தலைப்பு அரசியல் நம்மை எப்படி பாதிக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் சந்திக்கும் எரிபொருள் விலை, கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு இந்த எல்லாமே அரசியலால் முடிவு செய்யப்படுகிறது. ஆனால் நம்மில் பலருக்கு அரசியல் என்ன, நம்மை அது எப்படி பாதிக்கிறது என்பதே தெரியாது. அதான் இன்று ஒரு சிறிய விளக்கத்தோடு வந்திருக்கிறேன். இந்திய தேசம் ஒரு ஜனநாயக நாடு. இதற்கு பொருள் மக்களே ஆட்சிக்கு தலைவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். இந்திய அரசியலின் மூன்று முக்கிய அமைப்புகள்: மத்திய அரசு, பிரதமர் தலைமையில் நாடு முழுக்க ஆட்சி. மாநில அரசு, மாநிலத்திற்கே உரிய முதலமைச்சர் தலைமையில். உள்ளாட்சிகள், நகராட்சி, கிராம பஞ்சாயத்து. இவர்கள்தான் நம்மை நேரடியாக பாதிக்கும் முடிவுகளை எடுப்பவர்கள். நாம் ஒவ்வொருவரும் ஒரு வாக்காளராக நம் சட்டப்பூர்வ உரிமையை பயன்படுத்த வேண்டியது மிகவும் முக்கியம். தேர்தல்களில் நாம் போடுகிற ஒவ்வொரு ஓட்டும் நம் எதிர்காலத்தின் அடித்தளமே. வாக்களிக்காதவன் பின்னாளில் புகழ முடியாது. ஏனெனில் முடிவை உங்களுக்கு பதிலாக யாரோ ஒருவர் எடுத்து விடுகிறார்கள். இப்போது சமூக ஊடகங்கள் வளர்ந்துள்ளன. ஆனால் அதே சமயம் அரசியல் வதந்திகளும் வளர்ந்துள்ளன. உண்மைதான் எது, பிழையான தகவல்தான் எது என்பதை தனித்து புரிந்து கொள்வது அவசியம். நீங்கள் பார்க்கும் தகவல்களில் உண்மை இருக்கிறதா என சிந்தியுங்கள். இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்கள். ஆனால் அதற்கு முன்னால் தெரிந்து தான் வாக்களிக்க வேண்டும். கட்சி பெயரை அல்ல, கொள்கையையும் செயலையும் பார்த்து முடிவெடுக்க வேண்டும். அரசியல் என்பது எதற்கும் பிரதேசமில்லை. அது நம்மை ஒவ்வொரு நாளும் நம் வீட்டில் கூட பாதிக்கிறது. நீங்கள் யாருக்காக வாக்களிக்கிறீர்கள் என்பதெல்லாம் முக்கியமில்லை. ஆனால் ஏன் வாக்களிக்கிறீர்கள் என்பதே மிக முக்கியம். நீங்களும் உங்கள் உரிமையை சரியாக பயன்படுத்துங்கள். அரசியலில் மாற்றம் வேண்டுமென்றால் ஷேர் பண்ணுங்க, எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், இணைந்து செயல்படலாம். உங்கள் கருத்தை கீழே கமெண்ட்ல எழுதுங்க. அரசியல் உங்களை எப்படி பாதிக்கிறது? நன்றி. நம்மை தொடர்ந்து பாருங்க. Your vote is your voice.